Tea coffee tea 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 coffee tea coffee.
டேய், என்னடா இந்த நிலைமையில வந்து நிக்கிற?
Tea வியாபாரம் பண்றமா? முன்ன பாத்ரூம் வரல என்ன பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டல் ஓடுவீங்க. இல்லைன்னா வாழைப்பழத்தை எடுத்து 10 15 துண்டு தொப்பையை தள்ளாம தள்ளுவானுங்க. ஒரே ஒரு டீ தான். காலைல எழுந்திரிச்சுன்னா பாத்ரூம் கல கல பல கல ஆச்சுலாம்.
ஆ?
அவ்வளோ வந்துச்சுமா. டெக்னாலஜி அவ்வளோ போயிடுச்சுமா.
கப்புல டீ குடிச்சு பார்த்திருப்போம். ஆனா கப்புல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அதுல இருந்தே கப் எடுத்து கொடுக்கறாரு. என்ன திறமையா வந்து டீ விற்கிறாருப்பா, இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி நமக்கு தெரியாம போச்சே அப்படின்ற அளவுக்கு தான் இந்த ஒரு வீடியோ பார்க்கக்கூடியவங்களை அப்படி பிரமிப்பாக்கி இருக்கு. மற்றொரு பக்கம் சிரிப்பலையும் வர வச்சிருக்கு. அதாவது இன்ஸ்டாகிராம்ல ரொம்பவே பிரபலமா இருக்கக்கூடிய இவர் தான் இந்த ஒரு வீடியோவை பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ தற்பொழுது சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த மழை காலத்துல நம்மள பலர் பேர் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு வெளியே இருந்தாலும் சரி வீட்டுல இருந்தாலும் சரி கண்டிப்பா நினைப்போம். இப்போ நிறைய பேருடைய லைஃப்ல டீன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கா இருக்கு. அதுவும் அப்படி ஆபீஸ்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, மேனேஜர் டென்ஷன் பண்ணிட்டாரு, வெளியே போய் ஒரு டீயை போட்டு வந்தானா அதுக்கப்புறம் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும் பாருங்க, அப்படி வேலை செய்வேன் அப்படின்ற அளவுக்கு தான் டீ நம்மளுடைய லைஃப்ல பிரிக்க முடியாத ஒன்னா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு டீயை விற்கக்கூடிய ஒரு கெட்டப்ல தான் இந்த வீடியோ பண்ணியிருக்காரு. அதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த கப்புலயே ட்ரெஸ்ஸை வந்துட்டு டிசைன் பண்ணி போட்டிருக்காரு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இது உங்களுக்கு பாக்குறப்ப எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Tea coffee tea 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 coffee tea coffee.
டேய், என்னடா இந்த நிலைமையில வந்து நிக்கிற?
Tea வியாபாரம் பண்றமா?
அதுக்கு நீ இப்படியா?
ஆமாம்மா. பங்குனி வெளில பல்ல விழிச்சு அடிக்கும் போதே டீ இஞ்சி டீ கேட்பானுங்க. மழைக்கு சும்மா இருப்பானுங்க. அதான் டீ வியாபாரம் பண்ணலான்னு வந்துட்டேன்.
அட லூசு பயலே, அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் நான் உனக்கு எதனா வாடகை கடை புடிச்சு குத்து டேபிள் கீழ் போட்டு எல்லாம் செட் பண்ணி குத்துருப்பல.
எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு முக்கானம் போட்டு எலுமிச்சை மரத்தை வச்சுட்டு சூனி வச்சுட்டு வந்துடுவேன். நாசமா போகணுன்னு. நீ எனக்கு நல்லது பண்ணுவ.
ஐயே, ஆளை மூஞ்சும் பாரு.
ஃபுல்லாக டீ வியாபாரம் தான் பயங்கரமாகி போச்சு.
ஆ
ஆமா, என்ன நினைச்சிட்ட நீ? டாக்டர் ஒரு நாளைக்கு எத்தனை 5 லிட்டர் 6 லிட்டர் கம்பல்சரி தண்ணி குடிக்கணும்னு சொல்றாருல்ல, எவனா குடிக்கிறானுங்களா?
ஆமா, இல்ல.
ஆனா கம்பல்சரி 10 டீ 15 டீ குடிச்சே ஆகணுங்கம்மா.
ஆ
அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி சித்தி சித்தப்பா இது எல்லாம் இருந்து அனாதையா இருக்கிறவனு இதுதான்.
ஆ
ஆனா டீ குடிக்காம ஒருத்தவனு இருக்கு இல்லம்மா.
அப்படின்றா?
ஆமா, அது முன்னாடி தலைவலி வந்தா என்ன பண்ணுவானுங்க?
ஆ
பேது பிடிப்பானுங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது.
ஆ
ஒரு 5 ரூபாய் டீ வாங்கி குடிச்சோமா தலைவலி போயிடுச்சு. அது முன்ன பாத்ரூம் வரல என்ன பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டல் ஓடுவீங்க. இல்லைன்னா வாழைப்பழத்தை எடுத்து 10 15 துண்டு தொப்பையை தள்ளாம தள்ளுவானுங்க.
ஆ
ஒரே ஒரு டீ தான். காலைல எழுந்திரிச்சுன்னா பாத்ரூம் கல கல பல பல ஆச்சுலாம்.
ஆ
அவ்வளோ வந்துச்சுமா. டெக்னாலஜி அவ்வளோ போயிடுச்சுமா.
என்னடா மாத்திரம் சொல்ற?
ஆமா.
நீ பேசுறது கேட்டா எனக்கே தலைவலிக்குது. அம்மாக்கு ஒரு டீ போட்டு குடுறா சாமியா.
ஆ.